போன எலெக்ஷனில் வந்து naam tamilar அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறினால இது வந்து அவங்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய அங்கீகாரம். அதனால் ஒரு மாநில கட்சியாக இருக்கும்போது எப்படி வந்து நீங்கள், ஏன்னா இப்போ எல்லா கட்சியும் கூப்பிட முடியாதுல்ல, இன்றைக்கி ஆயிரக்கணக்கான கட்சி இருக்குது. அப்போ அதில் வந்து மக்கள்னால அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள், மக்கள் அங்கீகரிக்கப்பட்டதை தேர்தல் எலெக்ஷன் அங்கீகரிக்குது. அப்போ இது தேர்தல் கமிஷன் அங்கீகரிக்கல, மக்கள் அங்கீகரிக்கிறதுனால தேர்தல் கமிஷன் அது வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்குது. அந்த மாதிரி ஒரு நிலைமையில இன்னைக்கு naam tamilar இருக்கிறனால அவங்க தலைமை கழக நிர்வாகிகள் ஒரு 4 பேர் போய் அவரோட சேர்ந்து 4 பேர் போய் பார்த்துருக்காங்க. seeman போன மாதிரி தெரியல. ரொம்ப காலமாகவே சீமானும் வந்து ஒரு தேர்தலில் இருக்கக்கூடிய சில குறைபாடுகளை ரொம்பவே பேசிக்கிட்டு வராரு. அப்போது இன்னைக்கு இப்போ இந்த naam tamilar மாதிரி பண வசதி இல்லாத கட்சிக்கு பூரா இது வந்து பெரிய டிராபேக்.
ஏன்னா அந்த தேர்தலுக்கும் செலவு பண்ண
அந்த தேர்தலுக்கும் செலவு பண்ணணும், திருப்பி வந்து எவனோ ஒருத்தன் காசை கொடுத்து பண்ணின தப்புக்கு இவங்க போய் அடுத்த எலெக்ஷன்லையும் செலவு பண்ணி தண்டம் அளவணும். அப்போ நீங்க தப்பு செஞ்சவனுக்கு தண்டனை கொடுக்குறீங்களா, தப்பு செய்யாம இருக்கிறவனுக்கெல்லாம் தண்டனை கொடுக்குறீங்களா? இதெல்லாம் ஒரு பெரிய வாய்ப்பு நாம் தமிழருக்கு. இங்க என்னென்னலாம் மக்கள்கிட்ட பேசுறாங்களோ அவங்கெல்லாம் ரொம்ப ப்ரிப்பரேஷனோட போய் அவங்க கிட்ட ஒரு ஹேண்ட் அவுட்ஸ், பிரிண்ட் அவுட்ஸ்லாம் கொடுத்து ஒரு முக்கியமான சமூக தேர்தல் சீர்திருத்தங்களை பூரா naam tamilar பேசியிருக்கணும், பேசியிருப்பாங்கங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அப்ப இதை இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இன்னைக்கு seeman மாதிரி ஆட்கள் வந்து நாங்கள் காசு கொடுக்காம நாங்கள் வந்து எலெக்ஷன்ல நிற்கிறோம், 5 நயா பைசா யாருக்கும் கொடுக்க முடியாதுன்றாங்க. அப்ப இந்த மாதிரி ஜனநாயக முறைப்படி தேர்தலை எந்த விதமான ஒரு மேனிப்புலேஷனும் இல்லாம, வாக்க வாங்காம, காசை கொடுத்து வாங்காம, அவங்களுடைய செயல் திட்டங்களையும் அவங்களுடைய கொள்கைகளையும் அதை சொல்லி வாக்கு வாங்குறாங்க. அப்ப அந்த மாதிரி உண்மையை பேசி வாக்கு வாங்கக்கூடிய மக்களுக்கு இந்த மாதிரி காசு கொடுத்து வாங்கும்போது எப்படி வந்து ஜனநாயகம் நிலைநாட்டப்படும்? அவங்க naam tamilar கட்சியிலிருந்து இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு. இவ்வளவு நாள் வந்து மேடையிலேயே மக்கள்கிட்ட வந்து எல்லா இடத்துலையும் கத்தி கத்தி, ஏன்னா அங்க முக்கால்வாசி பேர் போய் பார்க்குறவங்க பூரா அவனே காசு வாங்குறானே. அப்போ அவங்ககிட்ட சொல்றதை விட இதை நடத்துறவங்க கிட்ட போய் சொல்லும் போது, இதை கண்காணிக்கக்கூடிய ஆட்கள்ல சொல்லும் போது ஏதாவது ஒரு விடிவு காலம் வராதா? ஏன்னா அவங்க
சார், நான் naam tamilar katchi வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறின பின்பும் வந்து இங்கே தமிழகத்தில் அவருக்கு கிடைக்க வேண்டிய அந்த உரிமை வந்து கிடைக்காம இருந்தது. இப்போ தற்போது வந்து தேர்தல் ஆணையம் அவர்களை அழைச்சி நேரடியாக பேசிக்கிறத ஒரு செய்தி வெளியாக இருக்குது. என்ன சார் நடந்தது அங்கே?
இது இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் ஞானேஷ்குமார் வந்ததுலேருந்து இப்போது எனக்கு தெரிஞ்சு போன வருஷத்துல இருந்தே அவங்க வந்து இந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள், அதாவது வந்து தேசிய லெவலில் national recognised party and state லெவலில் ஸ்டேட் ரெகக்னைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை வந்து வரப்போகிற எலெக்ஷனில் வந்து எப்படி எப்படிலாம் நம்ம பண்ணலாம், என்ன குறைபாடுகள் இருக்குது, என்ன வந்து நிவர்த்தி பண்ண வேண்டியது இருக்குது, இன்னும் வந்து தேர்தலை வந்து எப்படி சிறப்பாக செய்யலாம், இன்னும் வந்து அதிகமான மக்களை வந்து ஜனநாயகத்துக்கு எப்படி கொண்டு வருது, இதில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, அதையெல்லாம் வந்து எல்லா கட்சிகள்கிட்டையும் வந்து கூப்பிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ திமுகவில் இருக்கக்கூடிய என்ஆர் இளங்கோ திமுகவை ரெப்ரசன்ட் பண்ணி அவர் ஜூலை 14ஆம் தேதி போய் பார்த்துட்டு வந்தார். இதே அண்ணா திமுகவில் CV Shanmugam வந்து இதே மாதிரி 24ஆம் தேதி போய் அவங்க மீட் பண்ணாங்க. இப்போ வந்து 9ஆம் தேதி வந்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்த 4 நபர்கள் போயிட்டுருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து இது வரைக்கும் இல்லாமல் போன எலெக்ஷனில் வந்து naam tamilar அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறினால இது வந்து அவங்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய அங்கீகாரம். அதனால் ஒரு மாநில கட்சியாக இருக்கும்போது எப்படி வந்து நீங்கள், ஏன்னா இப்போ எல்லா கட்சியும் கூப்பிட முடியாதுல்ல, இன்றைக்கி ஆயிரக்கணக்கான கட்சி இருக்குது. அப்போ அதில் வந்து மக்கள்னால அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள், மக்கள் அங்கீகரிக்கப்பட்டதை தேர்தல் எலெக்ஷன் அங்கீகரிக்குது. அப்போ இது தேர்தல் கமிஷன் அங்கீகரிக்கல, மக்கள் அங்கீகரிக்கிறதுனால தேர்தல் கமிஷனு அது வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்குது. அந்த மாதிரி ஒரு நிலைமையில இன்னைக்கு naam tamilar இருக்கிறனால அவங்க தலைமை கழக நிர்வாகிகள் ஒரு 4 பேர் போய் அவரோட சேர்ந்து 4 பேர் போய் பார்த்துருக்காங்க. seeman போன மாதிரி தெரியல, மீதி 4 பேர் தான் போய் பார்த்துருக்காங்க. ரொம்ப காலமாகவே சீமானும் வந்து ஒரு தேர்தலில் இருக்கக்கூடிய சில குறைபாடுகளை ரொம்பவே பேசிக்கிட்டு வர்றாரு. உதாரணத்துக்கு இன்றைக்கி வந்து பணப்பட்டுவாடா நடக்குது, பணப்பட்டுவாடா நடக்குதுன்னு பிடிச்ச உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தேர்தலை நிறுத்திடுறீங்க, ரைட். அப்புறம் என்ன பண்ணுறீங்க, வேற ஒரு தேர்தலை அறிவிக்கிறீங்க. அப்போது இன்னைக்கு இப்போ இந்த naam tamilar மாதிரி பண வசதி இல்லாத கட்சிக்கு பூரா இது வந்து பெரிய டிராபேக்.
ஏன்னா அந்த தேர்தலுக்கும் செலவு பண்ணு
அந்த தேர்தலுக்கும் செலவு பண்ணணும், திருப்பி வந்து எவனோ ஒருத்தன் காசை கொடுத்து பண்ணின தப்புக்கு இவங்க போய் அடுத்த எலெக்ஷன்லையும் செலவு பண்ணி தண்டம் அளவணும். அப்போ நீங்கள் தப்பு செஞ்சவனுக்கு தண்டனை கொடுக்குறீங்களா, தப்பு செய்யாமல் இருக்கிறவனுக்கெல்லாம் தண்டனை கொடுக்குறீங்களா? இதை ரொம்ப காலமாகவே அவர் பேசிகிட்டு இருக்கார்.
தப்பு செய்யாதான்
இதையெல்லாம் அவங்க சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இன்னைக்கு வாக்குக்கு பணம் கொடுக்கறது, இன்னைக்கு பல அரசியல் கட்சிகள் வந்து அது நீங்கள் கொடுத்தா கூட வாங்கிக்கிட்டு எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை வந்து ரொம்பவே எதிர்க்கிறாரு சீமான். நான் வேணா பல நேரங்காலம் சொல்லியிருக்கேன், அதாவது வந்து இன்னைக்கு வாக்குக்கு வந்து பணம் வாங்குறது வந்து இருக்கிறதுலே ரொம்ப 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 மோசமான அற்பத்தனமான ஈனத்தனமான செயல். அதாவது இன்னைக்கு வந்து ஒரு ஒரு விலைமாது இருக்காங்கன்னா கூட அவங்களுக்கு வேற வழி இல்லை. ஸோ அதனால் வந்து அவங்க வந்து ஒரு உடலை அவங்க வந்து விற்று வேற வழியே இல்லாதனால அவங்களுடைய வாழ்க்கை நடத்துகிற மாதிரி இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு தன்னுடைய வாக்கை காசுக்காக விற்கக்கூடிய இந்த மாதிரி குடிமகன்களை விட விலை மாதர்கள்லாம் எவ்வளோ மேன்மையானவர்கள். அந்த மாதிரி இன்னைக்கு வாக்குக்கு காசு வாங்குறங்கிறத வந்து ஒவ்வொருத்தரும் வந்து அதை சிந்திக்கணும். இந்த 500 ரூபால பொழப்பு வெடிஞ்சிட போகுதா?
இல்லை.
இல்லை இந்த 1000 ரூபாயை கொடுக்கணும் வெடிஞ்சிட போகுதா? அப்போ இன்னொன்று, நீ உனக்கு 1000 ரூபாய், இப்போ நான் வந்து உன் கையில் வந்து சரண்ராஜ் உங்கள் கையில் 1000 ரூபாய் கொடுக்குறேன், எப்போ கொடுப்பேன் நான்?
தேர்தல் சமயத்தை கொடுப்பீங்களா?
இல்லை, நான் ஏதாவது உங்களுக்கு காசு கொடுக்குறேன்னா எதுக்கு கொடுப்பேன்?
உங்களுக்கு எதனா தேவை வரணும்
எனக்கு ஆதாயம், நான் கொடுக்குற 1000 ரூபாயை விட எனக்கு 999 ரூபா தான் எனக்கு அதனால் ஆதாயம் கிடைக்குதுன்னா, ஒரு ரூபாய் உங்களுக்கு 1000 ரூபாய் நான் கொடுக்கறதுனால ஒரு ரூபாய் எனக்கு நஷ்டம் ஆகுது. இந்த 1000 ரூபாய் நான் கொடுப்பேனா?
மாட்டீங்க.
இது சாதாரண குழந்தைக்கு கூட புரியும் இல்லையா? அப்போ நான் உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறனாவே என்ன அர்த்தம்?
ஒரு 1100 ரூவா 1200 ரூவா வரும், இல்லை 10,000 ரூபா வரும்.
அதை விட அதிகமாக உங்கள்கிட்ட இருந்து பிடுங்க போறோம்னு அர்த்தம். இந்த அடிப்படை அறிவு மக்களுக்கு வேண்டாமா? அப்போ இன்னைக்கு வந்து அந்த காலத்துலலாம் மக்கள் வந்து குற்றம் செஞ்ச, அரசியல்வாதிகள் குற்றம் செஞ்சா மக்கள் வந்து கை நீட்டி கேள்வி கேட்டால் எல்லாத்தையும் அரசியல்வாதிகள்லாம் பயந்துகிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு மக்களே நம்ம கை நீட்டும் போது அரசியல்வாதி எதுக்கு பயப்படணும்?
கேட்டால் ஒரே வார்த்தை, காசு கொடுத்து தானே. காசு
ஏடா நீ காசு வாங்காமையா ஓட்டு போட்ட? இன்னைக்கு சில மக்கள்லாம் கேட்டாங்களா இல்லையா? அமைச்சர் பெருமக்கள்லாம் கேட்டாங்களா இல்லையா? உனக்கு என்ன பேசுறதுக்கு யோகிதை இருக்குது அப்படின்னு. காரணம் என்னன்னா, நீயே கை நீட்டி வாங்கிட்டு நீ ஓட்டு போட்ட, என்ன தார்மீக உரிமை இருக்குன்னு என்னையே கேள்வி கேட்கறது. அப்ப இந்த மாதிரி மக்களே குற்றவாளிகள் ஆக்கிட்டு இருக்காங்க. இது ஜனநாயகத்துக்கு ஏற்புடையதா?
இல்லை.
அப்போ இன்னைக்கு ஒரு காவல்துறை இருக்குன்னா அந்த காவல் காக்க வேண்டியதுல திடீர்னு இன்னைக்கு வந்து ஒரு விலையை போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, நாட்டுல காவல் இருக்குமா?
எப்படி சார் இருக்கும்?
அப்போ இன்னைக்கு ஜனநாயக நாட்டுல மக்கள் வாக்குக்கே நீங்க பணம் வாங்கிட்டீங்கன்னா அப்புறம் எப்படி ஜனநாயகம் இருக்கும்? பொதுமக்கள் எல்லாம் அரசியல்வாதியை பார்த்து கேள்வி கேட்கிறோம், போலீஸை பார்த்து கேள்வி கேட்கிறோம், கோர்ட்டை பார்த்து கேள்வி கேட்கிறோம், அரசாங்க ஊழியர்களை பார்த்து கேள்வி கேட்கிறோம், எத்தனையோ கேள்விகளை கேட்கிறோம்ல. என்னைக்காவது நம்மளை திருப்பி டே 500 ரூபாய் காசுக்காக ஓட்ட வித்தியே, 1000 ரூபாய் காசுக்காக ஒருத்தனுக்கு ஓட்டு போடுறேன்னு என்னைக்காவது நம்மளை நாம கேள்வி கேட்டிருக்கோமா?
இல்லை,
அடுத்தவங்களை கேள்வி கேட்கறதுக்கு அறிவு, நம்மளை கேள்வி கேட்கறதுக்கு ஏன் இந்த அறிவு வர மாட்டேங்குது? இதுதான் ஜனநாயகமா? அப்ப இதுக்கு இதை வந்து அதீதமா வந்து மக்கள்கிட்ட விழிப்புணர்வு வரணும். அப்ப இதை இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இன்னைக்கு seeman மாதிரி ஆட்கள் வந்து நாங்கள் காசு கொடுக்காம நாங்கள் வந்து எலெக்ஷன்ல நிற்கிறோம், 5 நயா பைசா யாருக்கும் கொடுக்க முடியாதுன்றாங்க. அப்ப இந்த மாதிரி ஜனநாயக முறைப்படி தேர்தலை எந்த விதமான ஒரு மேனிப்புலேஷனும் இல்லாம, வாக்கை வாங்காம, காசை கொடுத்து வாங்காம, அவங்களுடைய செயல் திட்டங்களையும் அவங்களுடைய கொள்கைகளும் அது நல்லதா கெட்டதா அடுத்தது நாங்க என்ன செய்வோம், எங்க கொள்கை என்ன, இதுல எதுவும் ஒளிமுறை இல்லைல்ல, அதை சொல்லி வாக்கு வாங்குறாங்க. அப்ப அந்த மாதிரி உண்மையை பேசி வாக்கு வாங்கக்கூடிய மக்களுக்கு இந்த மாதிரி காசு கொடுத்து வாங்கும்போது எப்படி வந்து ஜனநாயகம் நிலைநாட்டப்படும்?
நிச்சயமாக இருக்காது.
அப்ப இதை பல நாள் பேசியிருக்காங்க. இந்த பிரச்சனைகளும் அவங்க அங்கே வந்து அங்கே பேசியிருப்பாங்க. ஏதாவது ஒரு இடத்துல வந்து இதுக்கு நீங்கள் செக் பாயிண்ட் வைக்கணும், எப்படி பண்ண போறீங்க, என்ன ஏது, இதெல்லாம் அவங்க naam tamilar கட்சியிலேருந்து இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு. இவ்வளோ நாள் வந்து மேடையிலேயே மக்கள்கிட்ட வந்து எல்லா இடத்துலையும் கத்தி கத்தி, ஏன்னா அங்கே முக்கால்வாசி பேர் போய் பார்க்குறவங்க பூரா அவனே காசு வாங்குறானே. அப்போ அவங்ககிட்ட சொல்கிறத விட இதை நடத்துகிறவங்க கிட்ட போய் சொல்லும்போது, இதை கண்காணிக்கக்கூடிய ஆட்களில் சொல்லும்போது ஏதாவது ஒரு விடிவு காலம் வராதா? ஏன்னா அவங்க நல்லா பண்ணுறாங்களோ இல்லையோ, நீங்கள் முறையீடு அவங்க கிட்ட தானே வச்சாகணும். இப்போ இன்னைக்கு காவல்துறை மேலே என்னதான் எல்லாரும் குற்றச்சாட்டு வச்சாலும் உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனைன்னு நீங்கள் யார்கிட்ட போவீங்க?
ஆனால் சார் இது
காவல்துறை கிட்ட தானே போய் ஆகணும்.
காவல்துறைகள் தான் போகும்.
அந்த மாதிரி இப்போ வந்து இவங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்கிறனால தேர்தல் சார்ந்து, தேர்தல் நடைமுறைகள் சார்ந்து இந்த மாதிரி பணப்பட்டுவாடா, எந்தெந்த இடத்துல தேர்தல் முறைகேடுகள் நடக்குது, எப்படி எப்படிலாம் அதை தடுக்கலாம், என்னென்ன பிரச்சனைகள் வந்து இந்த மாதிரி வளர்ந்து வரக்கூடிய கட்சிகளுக்கு இருக்குங்கிறத பூரா அவங்க தேர்தல் கமிஷனில் முன் வச்சிருப்பாங்க. எப்படி வந்து ஒரு முறையான ஒரு தேர்தல் நடக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க பேசியிருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ஏன்னா சார் இப்போது ஆல்ரெடி வந்து இவங்களுக்கு அந்த மீடியா ஃபோக்கஸ் வந்து சுத்தமாக கிடையாது. மறுபுறம் பார்த்தா இந்த தேர்தல் அடக்குமுறைகள் பிரச்சாரம் செய்கிற இடத்துல இங்கே பண்ணக்கூடாது. இப்போ ஈரோடு கிழக்குலேயே அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்ததெல்லாம் பார்க்க முடியுது. தேர்தல் கமிஷன்களை இப்போ நாம் தமிழர் கட்சி இப்போ வச்சிருக்காங்க. இதற்கு முன் வந்து இந்த மாதிரி பல பார்ட்டிகள் வந்து வச்சிருப்போம். இன்னும் அது சரி செய்யப்படாத ஒரு சிஸ்டமாக தானே சார் இருக்கு. இன்னும் பணப்பட்டுவாடா நடந்துட்டு தான் இருக்கு.
ஆமாம், இதில் என்னென்னா இன்றைக்கி தேர்தல் கமிஷனுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க என்னதான் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடின்னு சொன்னாலும் அதில் இருக்கக்கூடிய மேன் பவர் ரொம்ப சொற்பம், ரொம்ப ரொம்ப சொற்பம்.
நிச்சயமா
ஒரு ஆல் இண்டியா லெவலில் எனக்கு தெரிஞ்சு பக்கமாக சிஇசி அவர் சொல்லும்போது ஒரு 800 பேர் நம்ம தான் வெர்பலைஸ் பண்ணாருன்னு நினைக்கிறேன், if my memory goes right, subject to correction. அந்த மாதிரி இருக்கிறீங்க ஆல் இண்டியா லெவலில் நீங்கள் என்னத்தை வந்து பண்ண முடியும்? அவங்க எல்லாமே ஹையர் பண்ணுறது என்ன, இப்போ இங்கே இருக்கக்கூடிய அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸை வச்சு தான் அவங்க தேர்தலே நடத்துகிறாங்க. அந்த தேர்தல் நடத்தி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தேர்தல் அதிகாரிகளாக இருக்கிறவங்க பூரா அவங்கவுங்க பழைய வேலைக்கு, கவர்மெண்ட் வேலைக்கு போயிடுறாங்க. அப்போ தொடர்ந்து ஒரு மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு வந்து ஒரு ஆள் பலம் வந்து தேர்தல் கமிஷனுக்கு இல்லாதது வந்து ஒரு பெரிய குறை. நம்மளை மாதிரி ஒரு பெரிய ஜனநாயக நாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு இடர்பாடுகளாக இருக்குது. அதனால் இன்னும் வந்து டெக்னாலஜியை நிறையா கொண்டு வரணும், அவங்க நிறைய அட்வான்ஸ்மெண்ட்ஸ் கொண்டு வரணும் எந்த இடத்துல. ஏன்னா இன்றைக்கி மேன் பவர் வந்து இப்போ ஒரு கோடி 140 கோடி மக்களுக்கு தேர்தல் நடத்துகிற இடத்துல இன்னைக்கு வந்து இப்போ ஒரு 100 கோடி வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னாக்கா அதுக்காக வந்து நீங்கள் ஒரு 50 லட்சம் பேர் இல்லை 1 கோடி பேர்த்த நீங்கள் ஹையர் பண்ண முடியாது. அப்போ எந்த ஒரு டெக்னாலஜி டெவலப்மெண்ட் கொண்டு வரணும், எப்படி வந்து எந்த இடத்துலையும் மால் ப்ராக்டிஸ் நடக்க முடியாமல் இருக்கணும். இப்போ கூட சமீபமாக ராகுல் காந்தி அவரும் அந்த வாக்கு திருட்டுங்கிறதுல வந்து ஒரு மகாதேவாபுராவில் வந்து எந்த மாதிரி வாக்காளர்களுடைய பிரச்சனை இருக்குதுங்கிற சொல்லியிருந்தார். எனக்கு அதில் 2 பார்வை உண்டு ராகுல் காந்தி சொன்னதில்.
ராகுல் காந்தி
ஒன்று, வாக்காளர் பட்டியல் வந்து 100க்கு 100 சரியாக இருக்கா? இல்லை, அது எல்லா தொகுதியிலையும் இருக்குது. ஆனால் அதனால தான் வந்து பாரதிய ஜனதா ஜெயிச்சாங்கிறதுல எனக்கு உடன்பாடு. அப்படி இருந்தால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிச்சது எதனால?
அது அவங்க சொல்ற ரூல்ஸ் படி பார்த்தா அப்போ அதனால தான் ஜெயிச்சாங்க.
அப்போ அதனால தான் ஜெயிச்சதா? அப்போ இன்னைக்கு 99 சீட்டு காங்கிரஸ் எம்பி வச்சிருக்காங்களே, எதனால ஜெயிச்சிங்க? அதே நாள்.
அதே அதனால
அப்போ இது ஏற்க முடியாத வரம். வாக்கு பட்டியல் சரியில்லையா? ஆமா சரியில்லை, இதை கரெக்ட் பண்ணணும். அதுக்காக தான் இன்னைக்கு பீகார்ல அந்த SIR பண்றாங்க. நான் பல நேர்காணலில் சொல்லியிருக்கேன், இது பீகார்ல பட்டினா மட்டும் பத்தாது, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலம் அனைத்து யூனியன் பிரதேசங்களையும் இது பண்ண வேண்டிய ஒரு நடவடிக்கை. பீரியாடிக்கலாக பண்ணணும் இது. அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த வாக்காளர் பட்டியல் வந்து சரி வரும்போது இன்னும் வந்து அந்த தேர்தல் சீர்திருத்தத்துக்கு அது பெரிய உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு உடன்பாடு உண்டு. ஆனால் இதை வச்சு தான் அவங்க வாக்கை திருடிட்டாங்க அப்படின்னாக்கா அது வந்து ஏற்புடையதில்லை. அதுக்கு இவங்க கிட்ட சாட்சியங்களும் இல்லை.
நிச்சயமா
அப்படி இருந்தால் இன்னைக்கு பக்காவா என்கிட்ட சாட்சி இருக்குன்னா இந்நேரம் எங்கே போயிருப்பாங்க? அவங்க போயிருக்கணுமா இல்லையா?
கோர்ட்டுக்கு போயிருப்பாங்க.
ஏன் போகல? தேர்தல் கமிஷனை ஓடுங்க, தேர்தல் கமிஷனை நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கணுமா இல்லையா? ஏன் போகல?
சாட்சி இருந்திருந்தா போயிருக்கலாம்.
அப்போ நாங்கள் இது வந்து புல்லட் ப்ரூஃப் சாட்சின்றார் அவர் ராகுல் காந்தி பேசும்போது. அப்படி இருந்தால் ஏன் சார் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகல? அப்போ இது வந்து வெறும் ஒரு ஒரு மக்கள் மத்தியில் ஒரு ஒரு தேர்தல் மேலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு, தேர்தல் ஆணையத்து மேலே ஒரு அவநம்பிக்கை ஏற்படுத்துறதுக்கு இது எந்த கட்சி செஞ்சாலும் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை.
குழப்ப
இன்னைக்கு காவல்துறையில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில கருப்பாடுகள் இருக்கு. அதுக்காக வந்து நான் எந்த தப்பு செஞ்சாலும் போலீஸ்காரங்க சரியில்லைன்னு சொல்லிட்டா அப்புறம் இந்த மாநிலத்தை கட்டி காமிக்கிறது யாரு? அமைச்சர் பெருமக்கள், எம்எல்ஏக்கள் வந்து நமக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியும்?
முடியாது.
காவலர்கள் தானே கொடுக்க முடியும். அங்கே நல்ல காவலர்கள் இல்லையா? அப்போ அதில் இருக்கிறவங்களை சரி பண்ணணும், குறைபாடுகளை தீர்க்கணும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி இருக்கு, அப்படிதான் நம்ம அணுகணுமே ஒழிய இந்த ஒட்டுமொத்த தேர்தலினுடைய முறை மேலேயே நீங்கள் மக்கள்கிட்ட வந்து நீங்கள் குழப்பத்தை உண்டு பண்ணீங்கன்னா தக்க ஆதாரம் இல்லாமல், சரியான ஆதாரம் இல்லாமல், அரசியல் ஆதாயத்துக்காக மட்டும் அது எந்த கட்சி பண்ணாலும் சரி, அது நாம் தமிழரே பண்ணாலும் உடன்பாடு கிடையாது, திமுக பண்ணாலும் உடன்பாடு கிடையாது, பாரதிய ஜனதா பண்ணாலும் உடன்பாடு கிடையாது, அண்ணா திமுக பண்ணாலும் உடன்பாடு கிடையாது. நம்ம நேர்மையாக நியாயமாக பேச வேண்டியதை பேசணும். அப்போ இன்னைக்கு வந்து அவங்க என்ன கேட்குறாங்க, 2 ஓட்டு இருக்குது, 2 தடவை ஓட்டு போட்டானா எங்க வந்து திருட்டு வச்சது?
இல்லை. நிச்சயமா.
அப்போ நீங்க போட்ட ஓட்டை உங்களுக்கு தெரியாம நான் உங்க கிட்ட இருக்கிற காசை உங்களுக்கு தெரியாம நான் எடுத்தேன்னா தானே அது திருட்டு. அதுக்கு பேர் தானே திருட்டு. உங்ககிட்ட இருக்கக்கூடிய உங்களுக்கு உரிமை உண்டான பொருளை நான் அதை கபலீகரம் பண்ணிட்டா தானே அது திருட்டு. இது எப்படி வந்து திருட்டு?
நிச்சயம்
நீங்க உங்களுக்கு உண்டான ஓட்டை போட்டீங்களா இல்லையா?
போட்டிருக்காங்க.
இப்போ நான் வந்து வச்சிருக்கேன், இப்போ இவங்க சொல்ற மாதிரி 65 லட்சம், 1,20,250 பேர் மகாதேவபுரால இருக்கக்கூடிய வாக்காளர்கள் வாக்களிக்க போய் இல்லை உங்க வாக்கு பூரா செலுத்தியாச்சுன்னு சொல்லி வந்திருந்தா அது வாக்கு திருட்டு. என்னுடைய வாக்கை எவனோ ஒருத்தன் கள்ள ஓட்டு போட்டான், கரெக்டா இல்லையா? அப்படி இந்த 1,00,250 வாக்கு இருந்தால் அது வாக்கு திருட்டு. ஆனால் இவங்க சொல்றது பூரா என்ன, பேர் இல்லை, ஊர் இல்லை, அட்ரஸ் இல்லை.
ரெண்டு வாக்கா ரெண்டு வாக்கு.
அப்போ அதுக்கு நிறைய விளக்கங்களும் கொடுக்குறாரு. ஒரே ஒரு விளக்கம் மட்டும் என்ன கிடைக்கலன்னா, அப்பா பேர் வந்து ABCD CDFன்னு இருக்கு, அதுக்கு மட்டும் அவர் விளக்கம் கொடுக்கல. அவர் அந்த ஜீரோ ஹவுஸுக்கெல்லாம் அவர் என்ன விளக்கம் கொடுக்குறாரு, இல்லை நிறையா பஞ்சாயத்தில் இன்னும் வந்து வீட்டு எண் கொடுக்க முடியாத அளவுக்குலாம் நிறையா பஞ்சாயத்தில் இருக்காங்க, வீட்டு எண் இல்லாமல் பஞ்சாயத்தெல்லாம் நிறையா இருக்குது. அப்படி இருக்கும்போது இது சிஸ்டத்தில் வந்து நம்பர் போட்டால் தான் எடுத்துக்கும், ஜீரோன்னு போட்டுரும். அதனால ஏன்னா வேற ஒன்றுன்னு போட்டால் வேற ஏதோ ஒரு வீட்டுக்கு ஒன்று கொடுத்துருப்பாங்க, ஜீரோன்னு யாருக்கும் கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால இந்த மாதிரி வீட்டு கதவு எண் இல்லாதவங்களுக்கு அப்புறம் ஜீரோ போட்டேங்கிறார். இந்த 100க்கு 100 இதை வந்து கரெக்ட் பண்ணணும்.
அப்போ அதுலலாம் நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதை வச்சு தான் ஒருத்தங்க திருடிட்டாங்கன்னா அப்போ இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை எம்எல்ஏக்களும் அத்தனை எம்பிக்களும் அப்போ வாக்கு திருட்டு பண்ணி தான் வந்திருக்காங்கன்னு அர்த்தம். எந்த ஒரு தொகுதியிலாவது பக்காவா 100க்கு 100 அப்படியே இன்னைக்கு வாக்கு இருக்குதுன்னு எங்கேயாவது ஒன்று நிரூபிக்க முடியுமா சரண்ராஜ்?
முடியவே முடியாது.
அப்படி அந்த காரணத்தினால தான் பிஜேபி ஓட் சோர் பண்ணிருச்சுன்னா அப்போ அத்தனை எம்எல்ஏக்களும் அத்தனை எம்பியும் அத்தனை கட்சியை சார்ந்தவங்களும் தானே இப்போ ஓட் சோர் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தமாயிடும். அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அப்போ இந்த மாதிரி விஷயங்களையும் வந்து இன்னைக்கு naam tamilar அங்கே பேசியிருப்பாங்க. இதெல்லாம் எப்படி நீங்கள் அட்ரஸ் பண்ண போறீங்க? இதெல்லாம் ஒரு பெரிய வாய்ப்பு நாம் தமிழருக்கு. இங்கே என்னென்னலாம் மக்கள்கிட்ட பேசுகிறாங்களோ அவங்கெல்லாம் ரொம்ப ப்ரிப்பரேஷனோட போய் அவங்க கிட்ட ஒரு ஹேண்ட் அவுட்ஸ் பிரிண்ட் அவுட்ஸ்லாம் கொடுத்து ஒரு முக்கியமான சமூக தேர்தல் சீர்திருத்தங்களை பூரா naam tamilar பேசியிருக்கணும், பேசியிருப்பாங்கங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
சார், இதை தொடர்ந்து இப்போ இந்த திமுக, அதிமுக, இப்போ டிவிகே இவங்களாம் வந்து இந்த சுற்றுப்பயணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஃபோக்கஸ் பண்ணி கமர்ஷியலாக மக்களை எப்படி போய் அணுகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி அதை வந்து செயல்படுத்த தொடங்கியிருக்காங்க. ஆனால் இப்போ நம்ம போன காணொலியில் கூட பேசியிருப்போம், தொடர்ச்சியாக இப்போ போராட்டங்களை வந்து கையில் எடுத்துகிட்டே வந்தாங்க. அதுக்கு ஒரு முடிவே இல்லாத மாதிரி அடுத்தடுத்த போராட்டங்களை வந்து தேர்தல் வரைக்கும் naam tamilar சார்பில் வச்சுட்டே இருக்காங்க. இது வந்து அவங்களுக்கு கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
மக்கள் வந்து சில நேரத்தில் நம்ம நினைக்கிறோம் மக்கள் வந்து முட்டாள்கள், அவங்கள ஏமாத்திரலாம்னு. மக்கள் வந்து இன்னைக்கு அரசியல்வாதிகளை ஏமாத்திட்டு இருக்காங்க.
எதை சொல்கிறீங்க?
அரசியல்வாதிகள் வந்து மக்களை ஏமாத்துறத விட மக்கள் அரசியல்வாதிகளை ஏமாத்துறாங்க. இந்த தடவை நமக்கு தான் போடுவாங்கன்னு நினைப்பாங்க, மாற்றி போடுவாங்க.
மாற்றி போட்டுருவாங்க.
இதுதான் செய்வாங்கன்னு ஆன்டிசிபேட் பண்ணுவாங்க, அவங்க உடனே மாற்றி போடுவாங்க. அப்போ மக்களும் இன்னைக்கு வந்து அதாவது அவங்க காசு வாங்காங்கிற எல்லா மக்களும் காசு வாங்க போகிறதில்ல, ஒரு குறிப்பிட்ட சதவீத மக்கள் வாங்குறது அதை நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம், வன்மையாக எதிர்க்கிறோம். அதுக்காக 100க்கு 100% மக்கள் இன்னைக்கு நான் காசு வாங்காம தான் ஓட்டு போட்டேன், அப்போ நான் வந்து காசு வாங்குறேன்னு எடுத்துக்க முடியுமா? அப்போ நம்மளை மாதிரி மக்கள் நிறையா இருப்பாங்க இல்லையா? அப்போ அந்த மாதிரி மக்கள்லாம் வந்து நல்லா இன்னும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய காசு வாங்காமல் வாக்களிக்கக்கூடிய மக்களினுடைய எண்ணிக்கை அதிகமாகும். கெடுத்தது என்னமோ அரசியல்வாதிகள் காசை கொடுத்து, நீ ஏன் காசை வாங்கி கெட்டு போற? இப்போ seeman தானே கேட்ப, அப்படி இல்லை, ஒரு அதிகாரி லஞ்சம் வாங்கிட்டாரு, கொடுத்தது யாரு?
மக்கள் தான்
அப்ப லஞ்சம் வாங்குறது தப்புனா கொடுக்கறதும் தப்பு தானே, கொடுக்கறது தப்புனா வாங்குறதும் தப்பு தானே.
நிச்சயமா.
அப்ப இந்த வாக்குக்கு காசு கொடுக்கறது தப்புனா இந்த வாக்குக்கு காசு வாங்கின இந்த மக்களை பூரா என்ன பண்றது?
சேம் இது அவங்க மேலேயும் இருக்கும் அலிகேஷன்.
அப்ப அதை ஏன் எடுக்க மாட்டேன்றோம்? அப்ப இது வந்து ஒரு ஒரு புற்றுநோய் மாதிரி. இதை வந்து மக்கள் உணரணும். இன்னைக்கு அடுத்தவன் சொல்லி நமக்கு இந்த இதெல்லாம் தப்புன்னு தெரியக்கூடாது, நமக்கு இது தெரியாத. அப்போ இந்த தவறை வந்து மக்கள் வந்து கொண்டு வரணும். அப்படி இருக்கும்போது இந்த மக்கள் தொடர்ந்து பார்க்கும்போது என்ன ஆகும்னா, யார் வந்து மக்களுக்காக உரிமைகளுக்காக போராடுறாங்க, இல்லை வந்து யார் வந்து தேர்தல் சமயத்தில் மட்டும் ட்ரிப்பு போட்டு வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியும் அவங்களுக்கு. அதில் வந்து கட்டாயமாக ஒவ்வொரு மக்களும் எவால்வேட் பண்ணும்போது அவங்க ஆண்டவர்கள்னு பார்த்துருப்பாங்க, ஆண்டுகிட்டு இருக்கிறவங்களையும் பார்ப்பாங்க, ஆளணும்னு ஆசை இருக்கிறவங்களையும் பார்ப்பாங்க, எவால்வேட் பண்ணுவாங்க. யாருனால வந்து பலன் அடைஞ்சிருக்கோம், யாருனால இப்போ இருக்கக்கூடிய அத்தனை அரசியல்வாதிகளும் மோசமாக இல்லை. இன்னைக்கு வரைக்கும் ஆண்ட கட்சி இப்போ திமுக அண்ணா திமுக ஆட்சினா 100க்கு 100 மோசம்னு சொல்ல முடியாது. எத்தனையோ வந்து நல்ல திட்டங்களை செஞ்சுருக்காங்க. ஆனாலும் நம்மளுடைய எதிர்பார்ப்பு என்னன்னா இன்னும் சிறப்பாக இருக்கணும், நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு வந்து அதான் சொல்லுவாங்களே, என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்னு அந்த பாட்டு வர மாதிரி, நம்ம வந்து இன்னும் வந்து இன்னைக்கு இருக்கிற நிலைமையை விட இன்னும் ஒரு 10 மடங்கு 20 மடங்கு நம்ம வளர்ந்திருக்க வேண்டிய ஒரு சமுதாயமாக நம்ம தமிழ் சமுதாயம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இது இன்னும் நல்லபடியாக இருந்திருக்கலாமேங்கிற ஆதகம் எல்லாத்துக்கிட்டையும் இருக்குது. ஸோ அப்போ அதெல்லாம் வச்சு அவங்க கூட்டி கழித்து பார்க்கும்போது மக்கள் வந்து அவங்க ஒவ்வொருத்தரும், இப்போ எனக்கு இருக்கிற சிந்தனை உங்களுக்கு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது இல்லையா? நான் சொல்கிறதா ரைட்டு, நான் இப்படி உங்கள்கிட்ட சொல்ல முடியும்?
நிச்சயமா முடியாது.
நான் என் கருத்தை சொல்லலாம், நீங்கள் கேட்பீங்க, இவர் சொல்கிறது இவருடைய கருத்துப்பா, நம்ம கருத்துக்கும் ஒத்து வந்துச்சுன்னா ஆமான்பீங்க, இல்லைன்னா சரி இவர் சொல்கிறத கூட நம்ம கருத்து, யாருமே வந்து அப்படி தான் போவாங்க. அப்போ அந்த மாதிரி போகும்போது இன்றைக்கி மக்கள் பார்ப்பாங்க, வந்து அவங்க மக்கள் சந்திப்பு வரவங்க பூராமே எப்படி, இல்லை வந்து தொடர்ந்து போராடுறவங்க எப்படி, எல்லாமே கூட்டி கழித்து பார்ப்பாங்க. சீமானுடைய ப்ளஸ் மைனஸ் என்னன்னு பார்ப்பாங்க, திமுக ப்ளஸ் மைனஸ் என்ன, அண்ணா திமுக ப்ளஸ் மைனஸ் என்ன, பாரதிய ஜனதா ப்ளஸ் மைனஸ் என்ன, இது எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்துட்டு அவங்க வந்து ஒரு முடிவு எடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கும்போது அந்த முடிவை மாத்துறதுக்கு இந்த காசு கொடுக்கறனால ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடாதுங்கிறதா நம்மளுடைய வாதம்.
நிச்சயமா.
நீங்கள் இந்த மாதிரிலாம் வந்து அனலைஸ் பண்ணி நீங்கள் போடுங்க. ஆனால் அதை காசு வாங்குறனால இன்னைக்கு நான் வந்து எக்ஸுக்கு போடலான் இருக்கேன், காசு கொடுத்தனால ஒய் காசு கொடுத்தாருங்கிறதுக்காக ஒய் போட்டோம்னா உங்களுடைய அறிவையே நீங்கள் இந்த இடத்துல வந்து அடமானம் வைக்கிறீங்கன்னு அர்த்தமாயிடும். அதை வாக்காளர்கள் செய்யக்கூடாது. திருமாவளவனே அவர் என்ன சொல்றாரு, எந்த ஒரு தலித் அல்லாத அரசியல் தலைவர் வீட்லேயும் அம்பேத்கருடைய போட்டோவை நான் பார்த்ததில்லை அப்படிங்கிறார்.
அம்பேத்கர்.
அப்ப என்ன அர்த்தம்? அரசியல் சார்ந்த தலைவர்களே அம்பேத்கரை வந்து ஒரு சமூகம் சார்ந்த அரசியல் தலைவராக தான் பார்க்குறாங்கிறத அவர் நேரடியாகவே சொல்றார். அப்படி இருக்கும்போது அந்த விஜயனுடைய மாநாட்டில் அம்பேத்கருங்கும் போது சவுண்டு நீங்கள் கேட்டீங்களா அன்னைக்கு?
நிச்சயமா.
அப்போ இந்த அம்பேத்கர் பேர் சொன்ன உடனே சவுண்டு கொடுக்கறது யாருன்னு இவங்களே சொல்றாங்க.
பட்டியலின சமூகத்தை சொல்லுவோம்.
அப்போ அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு விஜய்க்கு பின்னாடியும் அந்த மக்கள் வந்து திரள்றதை பார்க்க முடியுது. அப்போ இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து கூட்டணி கட்சியில இருக்கிறோங்கிறதுக்காக அடுத்த 2026 சேட்டில் இரட்டை இலக்கு சீட்டு வாங்கணுங்கிறதுக்காக இன்னைக்கு பல இடத்துல காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இருக்காரு. இது அந்த கட்சியில் இருக்கிறவங்களை வந்து நிறையாவே வந்து அவங்களுக்கு வாக்களிச்சவங்களுக்கு நிறையா இடத்துல வந்து சிக்கல். பொதுவெளியில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆதரவாக எப்பயுமே குரல் எழுப்புறவங்க கூட இதையெல்லாம் இன்னைக்கு கேள்வி கேட்டு பதிவுகள் போடுறதெல்லாம் நம்மளால சமூக வலைதளங்களில் பார்க்க முடியுது. அப்போ அவங்களே வந்து அந்த மாதிரி சிந்திக்கும் போது ஒட்டு மொத்தமாக 2026 எப்பயும் அறுவடை பண்ணுற மாதிரி அதை பண்ண முடியாது. அதோடு மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நாம் தமிழர் சீமானும் பல போராட்டங்களை வந்து அந்த சமூக மக்களுக்காக இன்னைக்கு எடுத்துட்டு வர்றார். இன்னைக்கு முப்பெரும் தலைவர்களுடைய விழாவை வந்து நடத்துனாங்க.
முப்பெரும்
அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர்களை வந்து பட்டியலினத்திலேருந்து நீக்கணுங்கிறதுக்காக வந்து ஒரு அந்த சமூகமற்ற ஒரு அரசியல் கட்சி போய் ஒன்று நின்று போராடுது.
பட்டியல்
எவ்வளோ பெரிய இது. அப்போது சீமானும் ஒரு பெரிய இடத்துல அவர் ஓட்டுக்காக செய்யலனாலும் இந்த மாதிரி பார்க்கும்போது மக்கள் பார்ப்பாங்களே யதார்த்தமா, எவன் வந்து நம்ம ஜாதி பேரை சொல்லி ஓட்டு வாங்குறான், எவன் வந்து உண்மையாலுமே நம்ம நலனுக்காக பேசுறாங்கங்கிறது பொதுமக்களுக்கு புரியாதா?
நிச்சயம் புரியும்.
அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த 2026 எஸ்சி எஸ்டியினுடைய வாக்கு வங்கியை திமுக ஏற்கனவே இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நம்மகிட்ட இருக்கிறனால ஒட்டு மொத்தமாக நம்மகிட்ட வந்துரும்னு எதிர்பார்த்தாங்கன்னா இந்த 2026 அது பெரிய அளவுக்கு நடக்காது. அதே மாதிரி சிறுபான்மையினருடைய வாக்கு வங்கி, இது திமுகவுடைய வாக்கு வங்கி இல்லை. இன்னைக்கு சிறுபான்மையினருடைய வாக்கு வங்கி இன்னைக்கு திமுக கூட்டணிக்கு போகுதா? போகுது. காரணம் என்னன்னா காங்கிரஸ் அங்க இருக்கிறதுனால
பாஜக இல்லை சார், அது மறுபக்கம் பாஜகவும் இருக்காங்களா அதிமுக கூட்டணியில்? அதுவும்
அது இருந்துட்டு போகுது, அதை பத்தி தப்பு இல்லை. இன்னைக்கு பாரதிய ஜனதாவிலெல்லாம் வந்து சிறுபான்மையினர்களை சார்ந்தவங்க பதவியிலையோ நிர்வாகிகளோ இல்லையா என்ன இருக்காங்க.
இருக்காங்க
அப்போ அது வந்து ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு பாரதிய ஜனதா வந்து முஸ்லீம் கிறிஸ்டின்களுக்கு எதிரான கட்சிங்கிறது ஒரு தவறான கட்டமைப்பு. அப்போ இந்த இடத்துல வந்து அவங்க இன்னைக்கு திமுகவுக்கு வந்து இந்த மைனாரிட்டி ஓட்டு தமிழ்நாடு 2011 சென்சஸ் பிரகாரம் பார்க்க போனால் ஒரு 12% மக்கள் சிறுபான்மையினர் மக்கள். இது அங்கே காங்கிரஸ்க்காக விழுவது. நீங்கள் சொல்கிற மாதிரி அது பாரதிய ஜனதா பிடிக்கலைங்கிறனால காங்கிரஸ் தான் ஆல் இண்டியா லெவலில் சிறுபான்மையினருக்கு சாதகமாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக. அதாவது வந்து அவங்க மதச்சார்பு இல்லாமல் இல்லை, சிறுபான்மையினருக்கு ஆதரவாக அப்படி இருக்கக்கூடிய இதில் வந்து இங்கே காங்கிரஸ்னால அங்கே ஓட்டு போடுது. இப்போ சமீபமாக வந்து கிரீஷ் சோடங்கர் வந்து பேசினார் இதில் அவங்களுடைய மாநாட்டில், இப்போ அந்த வாக்கு திருட்டை பற்றி. அப்போ அவர் என்ன தெளிவாக சொல்கிறார், 125 இடம் வேணுங்கிறார்.
காங்கிரஸ்க்கு.
காங்கிரஸ்க்கு 125 இடத்துல நாங்கள் போட்டி போடுவோம்னு பேசியிருக்காரு.
எங்க தமிழ்நாட்டில் சொல்றீங்க எப்படி சார்?
தமிழ்நாட்டில் இருக்கிறதே 234 சீட்டு, அதில் பாதிக்கு பாதினா கூட 117, 125 சீட்டை கொடுத்துட்டு திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குள்ளார போக போகுதா?
இல்லை காங்கிரஸுக்கு அவ்வளோ ஓட் பேங்காச்சும் இருக்காது
இருக்குதா? அப்போ என்னன்னா அவங்க வந்து இந்த மாதிரி வந்து பால் கேம் வைக்கிறாங்க. என்னன்னா அவங்க வந்து விஜய் கட்சியை வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவாகவும் இன்னைக்கு அவங்க பார்க்குறாங்களோன்னு எனக்கு தோணுது. அப்போ ஏதாவது ஒரு வகையில் வந்து விஜய் கிட்ட போறதுக்கு ஒரு வாய்ப்பு வேணும்ல. இதெல்லாம் யூகம்தான், பார்கெனிங்.
பார்கெயின் பண்ணுறதுக்காக.
அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல இன்னைக்கு அந்த மாதிரி இருக்கும்போது காங்கிரஸ் அந்த இப்போ காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இல்லைன்னா கட்டாயமா திமுகனால ஜெயிக்க முடியாது, கட்டாயமா முடியாது.
நிச்சயமா
இது ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
நிச்சயமா
அதனாலதான் அந்த மாநாட்டில் செல்வ பெருந்தகை பேசும்போது சொல்றாரு, காங்கிரஸ் கூட்டணி இல்லாம எந்த கொம்பனாலையும் ஜெயிக்க முடியாதுங்கிறார். அப்ப இதெல்லாம் யாருக்கு உண்டான டைலாக்?
திமுகவுக்கு எதிராக தாங்க வைக்கக்கூடிய விஷயங்கள்.
இதெல்லாம் அவர் கிரீஷ் சோடங்கர் பேசும்போதே சொல்றாரு, இதெல்லாம் நாங்க பேசி எடுத்த முடிவுன்ட்டு ஸ்டேஜில் இருக்கிற எல்லாத்தையும் காமிக்கிறார். அந்த ஸ்டேஜில் பி சிதம்பரம் இருக்காரு, செல்வ பெருந்தகை இருக்காரு, பீட்டர் அல்போன்ஸ் இருக்காரு, கேரா இருக்காரு, எல்லாருக்குமே இருக்காங்க. அப்போ வந்து அவங்களுடைய பார்வை என்னன்னா அதிகமாக வந்து நம்ம சீட்டை கேட்கணும் அப்படின்ட்டு. அப்போ அதில் ஏதாவது ஒரு முட்டுக்கட்டை வரும்போது இந்த கூட்டணி ஏதாவது வந்து ஒரு பிளவுபடுமா அப்படிங்கிற மாதிரி, இல்லை நமக்கு வந்து ஒரு வேற ஆல்டர்னேட்டிவ் ஏதாச்சும் விஜய் பக்கம் ஒரு விஜயை ஒரு போகிறாங்களா இல்லையா, விஜயை ஒரு மேட்ரா வச்சு கூட நம்மளுடைய பார்கெனிங் கெப்பாசிட்டி அதிகம் பண்ண முடியுமா? அப்போ இன்னைக்கு காங்கிரஸ் வெளியே வந்துச்சுன்னா இந்த சிறுபான்மையினர் ஓட்டும் அங்கே கிடைக்காது. அப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்னென்னா, இப்போ 2021 24 கிடைச்ச மாதிரி அவங்களுக்கு பெரிய அளவுக்கு அப்போ 2024 கூட பெரிய அளவுக்கு கிடைக்கல. ஏன்னா இன்றைக்கி வந்து பாரதிய ஜனதா வந்து 49 லட்சம் வாக்கு வாங்குச்சு. தனிப்பட்ட கட்சியாக 11%, 11.33%. அப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவு இல்லைன்னா எப்படி அவ்வளோ ஓட்டு அங்கே போகும்?
நிச்சயமா.
மூணாவது பெரிய கட்சியாக மாறுது. ஸோ அப்போ என்னுடைய பார்வையில் பார்க்கும்போது 2026 திமுக கூட்டணி நினைக்கிற மாதிரி அந்த சிறுபான்மையினருடைய ஏன்னா இன்னொன்று ஃபேக்டர் வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கிறிஸ்டியன்ஸ் ஓட் வந்து இப்போ இவர் விஜய் வர்றாருன்னா விஜய் வந்து அவர் basically is a minority person. அவர் அதை சொல்லிக்கிறது இல்லை, பட் இருந்தாலும் பார்க்குறவங்க பார்ப்பாங்க இல்லையா? அப்போ வந்து யாரோ ஒருத்தருக்கு போட்டு அவர் வந்து நம்மளை காப்பாற்றுவார் மைனாரிட்டிங்கிறத விட, மைனாரிட்டி அப்படி யோசிச்சு போட்டாங்கன்னா அதுக்கு நேரடியாக நம்மளே மைனாரிட்டி பர்சனுக்கு போயிருக்கலாம்டா, அவரே நம்மளே வரட்டும்னு நினைப்பாங்களா இல்லையா?
நிச்சயமா.
ஏன்னா அந்த மாதிரி அரசியலை தானே நீங்கள் கட்டமைச்சுக்கிட்டு இருக்கீங்க. நம்ம சாதிக்காரன் தான் நம்மளே காப்பாற்றுவான், நம்ம மதத்துக்காரன் தான் நம்மளே காப்பாற்றுவாங்கிற அரசியலை நீங்கள் செட் பண்ணும்போது இது உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும்ல. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது கிறிஸ்டியானிட்டியுடைய வாக்கையும் பிரிப்பாங்கல்ல. அப்போ 2026 வந்து இவங்க எதிர்பார்க்குற மாதிரி திமுகவுக்கு கிடைக்க அதே வாக்கு வங்கி, இந்த மைனாரிட்டி வாக்கு வங்கி, எஸ்சி எஸ்டி வாக்கு வங்கி வந்து அப்படியே கிடைக்கிறதுல பெரிய பாதிப்பு ஏற்படுங்கிறது என்னுடைய அனுமானம்.
பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு.
நன்றி சரண்ராஜ்.